Hello everyone, welcome to Our Diary. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பார்க்க போறோம். ஆனா இது பன்னீரே இல்லாம நான்வெஜ் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு நம்ம என்னென்ன பொருள் யூஸ் பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் நான் இப்போதைக்கு நாலு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையில ஆட் பண்றதுக்கு மஞ்சத்தூள், பெப்பர், உப்பு, இத்தாலியன் சீசனிங் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நம்ம இஷ்டம் தான் இதை ஆட் பண்றதும் பண்ணாததும். நெக்ஸ்ட் ஃப்ரை பண்றதுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் பிரெட் க்ரம்ஸும் எடுத்திருக்கேன். வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுல எல்லா திங்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்புல இருந்து ஆரம்பிக்கலாம். இப்போ பெப்பர், டர்மரிக் பவுடர், இப்போ இத்தாலியன் சீசனிங். இது ஆப்ஷனல் தான். இப்போ நம்ம திருப்பியும் நல்லா பீட் பண்ணிக்கலாம், எல்லாமே எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி. இப்போ நம்ம இதை வந்து டபுள் பாயிலிங் மெத்தட்ல இதை நம்ம வேக வைக்க போறோம். ஒரு பாத்திரத்துல, ஒரு டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி இருக்கிற ஒரு பாத்திரத்துல ஆயில் கிரீஸ் பண்ணிட்டு அந்த முட்டையை இதுல ஊத்தி வேக வச்சிடலாம். மூடி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வைக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க முட்டை எப்படி வெந்துருச்சுன்னு. இப்போ நம்ம இதை எடுத்து கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கு அப்புறம் சைடை ஓரெல்லாம் கட் பண்ணி நம்ம முட்டையை வெளில இருந்து வெளில எடுத்துடலாம். இப்போ நம்ம பாத்திரத்துல இருந்து வெளியில எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிடலாம். பன்னீர் கட் பண்ற மாதிரி சைஸ்ல கட் பண்ணுங்க. இப்போ நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுடலாம். கொஞ்சமா தேவையான அளவு தண்ணி, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணும், ஏன்னா வந்து இது முட்டைங்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதனால உடஞ்சிரும். இன்னும் நல்லா கோட் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் மசாலா போட்டுக்கோங்க.
பாருங்க, பன்னீர் மாதிரியே இருக்கு. அப்படியே சாஃப்டா பன்னீர் மாதிரியே தான் இருக்கு. இப்போ நம்ம இதை வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் விட்டுட்டு பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த எக்கை பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணிடலாம். இப்போ இதை சைடில் வச்சிருங்க. அதே மாதிரி லைன் பை லைனாக ஒன்று ஒன்றா கோட் பண்ணிடலாம். பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணியாச்சு எல்லாத்தையும். இப்போ நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, பார்க்கவே பன்னீரை நம்ம ஃப்ரை பண்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான், ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதை பிளேட்டிங் பண்ணிட்டு அப்புறமா கண்டினியூ பண்ணலாம். அவ்வளோதான், ஃப்ரை பண்ணியாச்சு. பாருங்க, பார்க்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. அப்படியே பன்னீர் மாதிரியே தான் இருக்கும். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, உள்ள அப்படியே பன்னீர் மாதிரியே இருக்கு. நல்லா சாஃப்டா இருக்கு. பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு. இதை நீங்களும் உங்க வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you next video. Tata, bye.